எத்தே இந்தங்கத்தே சுட சுட காப்பி இருக்கு. ரோசா நீயும் எடுத்துக்கோ. இந்த
அண்ணி, குடிக்கிறதுக்கு காப்பி இருக்கு, கடிக்கிறதுக்கு எங்க அண்ணி? நான் கடிக்க இல்லாம டீ காப்பிலாம் குடிக்க மாட்டேன்னு உங்களுக்கு தெரியாதா அண்ணி?
கடிக்கிறதுக்கு என்னத்த கடிக்கிறதுக்கு தானே? நம்ம வீட்டுக்கு வெளியில செங்கல் கருங்கல் நிறைய கிடக்கு, எடுத்துட்டு வரவா? நல்ல கறக்க கறக்கன்னு கடிக்கியா? நாத்துக்கு கொஞ்சம் நஞ்சம் கொழுப்பெல்லாம் கிடையாது, வண்டி வண்டியா கொழுப்பு இருக்கு. காப்பி போட்டு சுட சுட குடுக்கறதே பெருசாமா, இதுல கடிக்க வேணும் வேணுமா கடிக்க.
அம்மா, உன் மருமவளுக்கு கொழுப்பு பத்தியா இப்படி திமிரா பேசிட்டு போறான்னு? என்ன நீ குடுக்குற இடம் தான். ஒரு மவ வந்திருக்காளே, ஒரு காப்பியோட கடிக்கிறதுக்கு ஏதாவது கேட்டது ஒரு தப்பா? என்னன்னு கேட்டியாமா? என்ன ஜீவி அது ஜீவி உனக்கு தெரியாது. இப்ப எனக்கு கடிக்கிறதுக்கு வேணுமா? ஏட்டி, உன்கிட்ட நான் சொல்லியிருக்கேனா இல்லையா? அவட்ட தான் ஏதாவது பேசினா ஏட்டிக்கு முட்டியா பேசுவா. ஒரு கிறுக்கு குணம் வந்தா நல்லா பேசுவா, ஒரு கிறுக்கு குணம் வந்தா இப்படி பேசுவான்னு தெரியும்ல. சரி நீ செல்லம் அவளே, உனக்கு கடிக்கிறதுக்கு தானே வேணும். இரு ஒரு நிமிஷம் பொறு. ஹலோ சமந்தியா? ஆ ஆமா சமந்தி, நான் தான் பேசுறேன். நல்லா இருக்கீங்களா? நாங்க நல்லா இருக்கோம். என் மருமவளா மருமவ அப்படி தங்கமா பாத்துக்கிடுதான். ஆமா, என் மருமவ எப்படி மகாராணி மாதிரி வந்தவ, அவளை எப்படி பாத்துக்கணும் எனக்கு நீங்க சொல்லவா வேணும் சமந்தி? அதெல்லாம் சூப்பரா பாத்துக்கிடுதான். என் மருமவ நல்லா இருக்கா, அதுல ஒரு குறைச்சலும் இல்ல. சரி சமந்தி, வரையில நிக்கிய. சரி சமந்தி, வாங்க வாங்க, நல்லா வாங்க, வந்து நாலு நாளைக்கு இருந்து போங்க சமந்தி. சரிங்க சமந்தி, வச்சிருங்க. ஆ இருடி மகளே, இன்னும் அஞ்சு நிமிஷம் போரு, இப்ப வந்துரும் பாரு உனக்கு டான்னு கடிக்காதுக்கு. என்ன மருமகளே வாய பொளந்துக்கிட்டு நிக்க? எப்ப வந்த? நான் பேசுனதுல கேட்டிருப்பீன்னு நினைக்கிறேன். உங்க அம்மா தான் மருமகளே பேசினாங்க. வர்றாங்களா உங்க அம்மா தம்பி எல்லாரும் வர்றாங்களா மருமகளே? ஆமா, சாயங்காலம் வரவங்க சும்மாவா அனுப்ப முடியும்? போய் போண்டா பச்சி எல்லாமே ரெடி பண்ணு மருமகளே. வந்தா ஸ்நாக்ஸ் சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் நைட்டுக்கு தடபடலாம் டிப்பனு பாயா இடியாப்பம் எல்லாம் ரெடி பண்ணுவோம். உங்க அம்மாவுக்கு பிடிச்சதுன்னா இப்ப போய் போண்டாவும் அப்படியே பச்சி சொச்சி எல்லாமே ரெடி பண்ணு.
எத்தே எங்க அம்மையா போன் பண்ணாங்க?
ஆமா மருமகளே, உங்க அம்மையே போன் பண்ணாங்க. உன் போனுக்கு அடிச்சிருச்சு பார்த்தாலும் லைனே கிடைக்கலனாங்க. அதனால எனக்கு போன் பண்ணாலும் உடனே கிடைச்சிருச்சா, அதே அடிச்சாங்க, நான் பேசினேன்.
எத்தே உங்களுக்கு மண்டையில மரகிற கலந்து போச்சாத்தியே? என்ன ரிமோட்டை வச்சு பேசிட்டு போன வச்சு பேசணும்ன்றீங்க? கடிக்கிறதுக்காக ஆத்தாள் மவுளும் என்னென்ன பிளான் பண்றீங்க? பிளான் பண்றதையாவது ஒழுங்கா பண்றீங்களா? அதையும் சொதப்பிட்டு உட்காந்துருக்கீங்க.
ஏம்மா பிளான் பண்றதா பண்ற, ஒழுங்கா பண்ண மாட்டியம்மா. இப்ப இந்த டீயும் ஆறி போச்சு. இப்ப நான் என்ன கடிக்கிறதுக்கும் இல்ல ஒண்ணும் இல்ல. இப்ப ஒண்ணுமே சாப்பிடாம ஒன்னால போச்சு போ. பெரிய பிளான் பண்றேன் பிளான் உன் மூஞ்சில. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாத்தீங்களா என் மகளுக்காக நான் என்னென்ன கஷ்டம்லாம் படுறேன், அவ இப்படி பேசிட்டு போறா. அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. Jigarthanda Cartoon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும் ஃப்ரெண்ட்ஸ். எப்பவுமே உங்களோட ஆதரவை கொடுத்துட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களால தான் நாங்க வளர்ந்துட்டு வரோம். மீண்டும் ஒரு வீடியோ வந்து சந்திக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். Bye bye.